எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் பார் ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்துக்குண்டான தமிழ் மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த உடைய புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்தீங்க அப்படின்னா புதன்கிழமை அதிகாலையில், அதாவதுன்றது பதினேழாம் தேதி செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் இந்த புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. மகர ராசி நேயர்களே, மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். மகர ராசி மகர ராசி கும்பராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா சனி பகவான். அதாவது பொதுவாகவே நமக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னா ஏதாவது ஒரு தொந்தரவுகள் கொடுத்துட்டே இருப்பார். அவர் தான் சனி பகவான். சனி பகவான் பொறுத்த வரைக்கும் என்னதான் நம்ம செஞ்சாலும் திருப்தி அடையாத ஒரு கிரகம் யாருன்னா சனி மட்டும்தான். சனி வந்து அது நல்லதோ கெட்டதோ அது உடனே செயல்படுத்திடுறாரு, அதனால எனக்கு பிடிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சத்துல வந்து எப்படின்னா வேஷம் கட்டுறவங்களுக்கு தான் இந்த வருஷம் இந்த டைம் எல்லாம் பார்த்தோன்னா அவங்களுக்கு நல்ல பேர் இருக்கு. அதாவது உள்ளுக்குள்ளார கெட்டவன்ற பேர் வச்சுக்கிட்டு வெளியில நல்லா சிரிச்சு பேசுனா அவங்க நல்லவன் நம்ம நம்புறோம் இல்லைங்களா? அதுபோல சனி பகவான் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படின்னா நல்லதோ கெட்டதோ அவர் வந்து உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கெட்டவனாக தான் தெரிவார். எதுக்காகனா எப்பயுமே சனி பகவான் பொறுத்த வரைக்கும் ஒரு மனசுல ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில ஒன்று செய்ய மாட்டார். அப்படி இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழரை வருஷமா அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார் இந்த ஏழரை சனியில. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியோட ஏழரை சனி முடிஞ்சு போச்சு. ஆனால் முடிஞ்சிருந்தாலும் இன்னும் சிலருக்கு ரெண்டு கேள்வி இருந்துகிட்டு தான் இருக்குது. ஒன்று, அதாவதுன்றது வாக்கியத்துக்கு இன்னும் சனி பயிற்சி ஆகலையே, திருக்கணிதத்தை தானே வந்து சனி பயிற்சி ஆயிருக்கிறாரு அப்படின்ற கேள்வியும் உண்டு. ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி முடிஞ்சு கூட எனக்கு இன்னும் நல்லதை நான் கொடுக்கலைங்க, சனி பயிற்சி அடைஞ்சு கூட நான் இன்னும் நான் நல்லா இல்லைங்க, இன்னும் சிரமப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய காலமும் இன்னும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தா உங்க வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் இப்போ எங்க இருக்கிறாருன்னா மூணாம் இடத்துல இருக்கிறார், தைரியஸ்தானத்தில் இருக்கிறார். மூணாம் இடம்ன்றது தைரியஸ்தானம், சகாய சனியா இருக்கிறார். அப்ப அந்த சகாய சனியா இருந்து நமக்கு என்ன ஃபேவரா பண்ணுவார் இந்த மாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சனி பகவான் இப்ப வக்கரத்தில் இருக்கிறார். வக்கரம்னா முதல்ல என்ன, ரிபேஸ்ல வர்றது பேர் தான் வக்கரம். ஒரு நூறு டிகிரியில ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி ஆறு, தொண்ணூத்தி அஞ்சுன்றது ரிபேஸ்ல வந்தாங்க அப்படின்னா அதுதான் வக்கரம். நூறுல இருந்து நூத்தி ஒன்று, நூத்தி ரெண்டு, நூத்தி மூணு, நூத்தி நாலு, நூத்தி அஞ்சு இப்படி முன்னாடி போறது வந்து அது இயல்பு நிலை.
அப்போ கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு போன சனி பகவான் வக்கரமாகும் போது மீண்டும் கும்பத்துக்கு வந்தாரா? வரல. மீனத்திலேயே வக்கரம் அடைஞ்சு மீனத்திலேயே வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அப்படி அடையிற காலம் ஒரு நூத்தி முப்பத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட சுமாரா ஒரு நாலரை மாதம். அப்போ இந்த நாலரை மாதத்துல பார்த்தா எப்ப இருந்து எது வரைக்கும்னு பார்த்தா கட்டான்றது ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து இப்போ உங்களுக்கு என்னைக்கு சனி முடிஞ்சு முன்னாடி போனாரோ நல்லது கொடுத்தாரு. இப்போ மீண்டும் சனி பகவான் மீண்டும் பின்னாடி வராரு இல்லையா? அப்படி வரும்போது மகர ராசிக்கு என்ன பண்ணுவாருன்னா தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். மறைமுகமாக தாக்குவார். மறைமுகமாக எப்படி தாக்குவார்? ஒரு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறோமா, ஏதோ ஒரு வகையில் பையனுக்கு பிடிச்சா பொண்ணுக்கு பிடிக்கல, பொண்ணுக்கு பிடிச்சா குடும்பத்துக்கு பிடிக்கல, இந்த மாதிரி பண்ணுவார். குழந்தை வரம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா, இதுக்காக வேண்டி இந்த இந்த மாதம் கொடுத்துரு, இந்த மாதம் கொடுத்துரு, இந்த மாதம் கொடுத்துரு, ஒரு எதிர்பார்ப்போட சிலருக்கு தள்ளி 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 போகும். ஒரு சிலருக்கு பாருங்க வேலை இருக்கும், அந்த வேலையை பறி போயிருக்கும். வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அதாவது சம்பளம் உயர்வு இருக்காது, தொழிலில் முன்னேற்றம் இருக்காது, குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். வீட்டுக்கு வந்தால் வெளியில போகலாம், வெளியில வந்தால் வேலைக்கு போகலாம், இங்கே வந்தால் அங்கே போகலாம், அங்கே வந்தால் இங்கே போகலாம். அப்போ எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெரியுமோன்ற மாதிரி தான் நம்ம இருப்போம். அப்போ மகர ராசிக்காரங்களுடைய நிலைமை என்னன்னா, மதுரை மேலே இருக்கக்கூடிய பூனை மாதிரி, எந்த பக்கம் தாவறதுன்னு தெரியல, ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி. இது எல்லாம் எப்போதாங்க மாறும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலதான் முழுமையாக இது மாறும். ஏன்னா நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு மேலதான் சனி பகவான் மீண்டும் இயல்பு நிலைக்கு போறாரு. அப்பதான் நம்மளுடைய மகர ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி, ரெண்டாவது பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி குரு பகவானும் இப்ப ஆறாம் இடத்துல இருக்கிறார். ருண ரோக சத்ரு குருவா இருக்கிறார். அப்ப குரு வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கும்போது பொதுவாகவே குரு ஆறாம் இடத்துலவே உட்காரும்போது என்ன பண்ணுவான்னா சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு பத்தாம் இடம், வாங்குறவங்களுக்கு ஆறாம் இடம். ஆறாம் இடம் வலுத்தா மட்டும்தான் சம்பளம் வாங்குறவங்களால நாலு காசு மிச்சப்படுத்த முடியும். இப்ப மிச்சப்படுத்த முடியுதா? இல்லை. மாடு கறக்க போன குடிக்க கரெக்டா இருக்குது. அப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இட சுகஸ்தானத்துக்கும் பதினொன்னாம் இட லாபஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னா செவ்வாய். செவ்வாய் பத்துல உட்காந்துட்டாரு. பத்துல செவ்வாய் உட்காரும் போது என்ன பண்ணுவாருன்னா அதாவது ஈக்குவலா மெயின்டைன் பண்ணுவார். பேசவே தெரியல கூட பேசுற மாதிரி மெயின்டைன் பண்ணுவார். கோவப்படலாம் கூட கோவப்படுற மாதிரி மெயின்டைன் பண்ணுவார். அப்போ வீட்டுக்குள்ளார போனீங்கன்னா அண்ணன் தம்பினால பிரச்சனை, அண்ணன் தம்பி கட்டிட்டு வந்த பெண்களால பிரச்சனை, அக்கா தங்கச்சினால பிரச்சனை, மொத்தத்தில் வந்து ஜாதகருக்கு தந்தைக்குள்ளார ஒரு ஈகோ பிரச்சனை மாதிரி, நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறதுன்ற மாதிரி ஒரு பிரச்சனை ஓஞ்சுதுன்னா இன்னொரு பிரச்சனை அந்த இடத்துல ஆரம்பமாகும்.
அப்ப பத்துல செவ்வாய் இருக்கும்போது என்ன பண்ணணும்னா சில கடன் பிரச்சனைகளும் அதிகம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா பத்தாம் இடம்ன்றது வந்து தொழில் ஸ்தானம். அப்ப என்னதான் மற்றவங்களுக்கு நம்ம வழிகாட்டியா இருந்தால் மற்றவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னா நம்மளோட நிலைமை அதே மாதிரி கீழே தான் போயிட்டு இருக்குது. அப்ப இந்த மாதம் முழுவதும் நமக்கு ஏதாவது சொந்த தொழில் பண்றவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டால், சுய தொழில் பண்றவங்களுக்கு இந்த மாசம் சின்ன சின்ன ஒரு தடைகள் வரும், சின்ன சின்ன ஒரு நஷ்டங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல எதுல நஷ்டமாகிறோம் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா அந்த நஷ்டம் நம்ம தவிர்த்துக்கலாம். சரிங்களா? அதை சொல்றேன், விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வச்சுக்கோங்க. கமிட்மெண்ட் கம்மி பண்ணிட்டே போதுங்க பொதுவாகவே. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு சுக்கிரன் இப்போ உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம்ன்றத புத்திரஸ்தானம், பூரி புண்ணியஸ்தானத்துக்கும் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தா கரெக்டா சுக்கிரன். சுக்கிரன் போய் எட்டுல உட்காந்துட்டார். அதுக்கு ஒரு பழமொழி உண்டு, எட்டுலையும் கெட்டுடும் ராஜயோகம்ட்டான். ஒரு கிரகம் எட்டாம் இடத்துல போய் கெட்டு போச்சா அந்த கிரகம் வேலை செய்யாது. ஆனா இந்த சுக்கிரன் வேலை செய்யறார். ஏன் வேலை செய்யறாரு அப்படி பார்த்தா சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் வந்து எந்த வீட்டில் உட்கார்ந்து இருக்கிறாருன்னா சூரிய வீட்டுல. சூரியன்றது யாருன்னா எட்வெயிட்டான கிரகம் யாருன்னா சூரியன் தான். இந்த நவகிரகமே யார் கண்ட்ரோல்ல இயங்குது அப்படின்னா சூரியனோட கண்ட்ரோல் தான். ஸ்டேட்டஸ் பார்க்கிறவர், கௌரவத்தை பார்க்கிறவர் யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியனுடைய வீட்டிலேயே சுக்கிரன் போய் உக்காந்து, அதாவது குறிப்பா நான் சொல்ற மாதிரி எட்டாம் இடத்துல உக்காந்து பார்க்கறதுனால அதுதான் சொன்னேன், எட்டுலையும் கெட்டிடும் ராஜயோகம். அப்ப சூரியன் வீட்டுல சுக்கிரன் உக்காந்து நமக்கு வந்து பலம் கொடுக்கிறாரா? கண்டிப்பா பலம் கொடுத்தே தீருவார். புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, ரெண்டாவது சுய தொழிலுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். குழந்தை வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்க ஐந்தாம் இடம் மட்டும் நல்லா இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்க லக்னத்துல ஐந்தாம் வீட்டுல ராகுவோ கேதுவோ இருந்தா கடுமையான புத்திர தோஷம், குருவோ சனியோ இருந்தா தாமதப்படுத்துவோம், ஆனா கொடுத்துருவான். அப்ப ஐந்தாம் வீட்டுல உங்களுக்கு வந்து பார்த்தா ராகுவோ கேதுவோ குருவோ சனியோ இருக்குதான்னு முதல்ல பாருங்க. அப்படி இல்லைங்க எங்களுக்கு நல்லா இருக்குதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு புத்திர பாக்கியம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், நீங்க பயப்படவே வேண்டாம். அதே மாதிரி பார்த்தா பத்தாம் இடம், பத்தாம் இடம்னா சொந்த தொழிலுக்கு அடங்கக்கூடிய இடம் பத்தாம் இடம். அப்படி பார்த்தா பத்துல வந்து பார்க்கும்போது அதிபதி எட்டுல போய் உட்காரும்போது சொந்த தொழில் பண்ற, அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு இப்ப தொழில் கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும், ஏதோ ஒரு வகையில கொஞ்சம் தாமதமா இருக்கும். அதனால கொஞ்சம் கவனிச்சு போயிடுறது நல்லது. சரிங்களா? இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா புதன் ஆறாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி தான் புதன். அந்த புதன் தன் சொந்த வீட்டிலேயே, அதாவது ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால, அதாவது பதினேழு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா வந்து பார்த்தா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த கல்வி சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். அரசியல், கலைத்துறை, விளையாட்டுத்துறை, இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டத்துக்கு முன்னாடி உட்காந்து வேலை செய்கிறேன். பொதுவாகவே வந்து பார்த்தா எனக்கு கீழே ஒரு நாலு பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு, ஏன்னா இந்த பதினேழு தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. ஏன்னா பதினேழு தேதி வரைக்கும் புதன் வந்து தன் சொந்த வீட்டிலே இருக்கிறார், அதுதான் பலம். அடுத்தது வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் வீட்டுக்கு வந்துடுறாரு துளாராசிக்கு. அப்படி வரும்போது என்ன பண்றாருன்னா சுயதொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து சூரியன் ஒன்பதுல போய் உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா வீட்டுக்கு அதாவது அசையா பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் விட ஆடம்பர பொருட்கள் கொடுத்துட்றாரு. அத்தியாவசிய பொருட்களை விட ஆடம்பர பொருட்களை கொடுத்துட்றாரு. அதுக்கெல்லாம் ஓரளவுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கு. ரொம்ப நாளாக கனவுங்க, ரொம்ப நாளாக எண்ணம் எடுக்கணும்னு நினைச்சேன், எடுக்க முடியல, இந்த டைம் தான் எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது அப்படி நினைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒன்று நம்மளே சொல்கிற மாதிரி நம்ம கமிட்மெண்ட்டு கம்மி பண்ணிக்கிட்டு எது தேவை எது தேவையில்லை அப்படின்றத மட்டும் நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம லைஃப் நல்லா தான் இருக்கும். சரிங்களா? மகர ராசி பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்க போகுது, அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.